அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. இன்றைய தினம் சனி பிரதோஷத்தை பத்தி நாம் பார்க்க இருக்கோம். நாளைக்கு சனி பிரதோஷம் அக்டோபர் பதினெட்டு. இன்றைய தினம் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த வரிசையில முக்கியமா எல்லாருமே பொதுவா பார்க்கணும், சனி பிரதோஷத்துல கலந்துக்கணும், அது எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா நம்ம வருஷம் ஃபுல்லா பிரதோஷம் வழிபாடு பண்றதும் ஒரே ஒரு சனி பிரதோஷம் பண்றதும் அட்டன் பண்றதும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் அபிஷேகம் ஆராதனை ரொம்ப சிறப்பா நடைபெறும் எல்லா கோவில்கள்லயும். அப்போ அந்த அபிஷேகத்துக்கு பால், தயிர், இளநீர், தேன் அந்த மாதிரி உங்களுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை அபிஷேகத்துக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். அது ரொம்ப விசேஷம். அதே போல முக்கியமா அருகம்புல்லும் வில்வமும் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுல இருந்து உங்களால ரெடி பண்ணி கொண்டு போக முடியும் அப்படின்னா அன்னதானம் திட்டமா கொஞ்சமாவது செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு நீங்க அன்னதானம் கொடுக்கலாம். இல்லை என்னால கொண்டு போய் கொடுக்க முடியாது அப்படின்னா நீங்க கடையில கூட பிஸ்கெட், சாக்லேட்டு, ஸ்வீட்டு அந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆஹ் பொதுவா எல்லா மக்களுமே சேர்ந்து பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான பண்ணணும் அப்படின்னா இந்த யாரெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டா கலந்துக்கணும் அப்படின்னா வனிசை கரணத்துல பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அந்த நபர்கள் முக்கியமா இந்த பிரதோஷத்துல சனி பிரதோஷத்துல கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல கடக லக்னம் கடக ராசி, சிம்ம லக்னம் சிம்ம ராசி நேயர்கள் இப்போ இந்த பிரதோஷத்துல கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போதைக்கு சிம்ம லக்னத்துல கேது பகவான் போயிட்டு இருக்காரு கோச்சாரத்துல. அதனால சிம்ம லக்னக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க கண்டிப்பா இந்த பிரதோஷ வழிபாடை நீங்க மேற்கொள்ளும் போது உங்களுக்கு இந்த மன ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ், இந்த டென்ஷன் இது எல்லாமே குறையும். ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.